பணம், நட்பு, மாணவர்கள், கொள்ளை, கற்பழிப்பு, வன்முறை, கொலைகாரன். குறிப்பு மற்றும் மறுப்பு. இந்த கதை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பது ஜோஷி அபியங்கர் வழக்கை அடிப்படையாகக் கொண்டது.
ஜனவரி பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, மகாராஷ்டிரா, இந்தியா. மகாராஷ்டிரா மாநிலம் புனே நகரின் கார்வே சாலையில் மறைவான இடத்தில் சிறிய கொட்டகை ஒன்று உள்ளது. அந்த சிறிய கொட்டகையிலிருந்து கிருஷ்ணன் என்ற இருபது வயது சிறுவன் கடிதம் எழுதிக் கொண்டிருந்தான். இவன் இருபது வயது சிறுவன் என்பதால் காதல் கடிதம் எழுதுகிறான் என்று நினைக்காதே, அப்பாவுக்காக எழுதி கொண்டிருந்தான். கிருஷ்ணா புனேவில் உள்ள அபினவ் கலா மகாவித்யாலயா கல்லூரியில் படித்துக் கொண்டு இருந்தான். கிருஷ்ணாவின் தந்தை கல்லூரிக்கு அருகில் உணவகம் நடத்தி வருகிறார். அவரது தந்தை அதே பகுதியில் அவருக்கு மிகவும் நெருக்கமாக இருக்கும்போது கடிதம் எழுதுவதற்கு பதிலாக நேராக போய் ஏன் பேசவில்லை என்று நீங்கள் ஆச்சரியப்படுகிறீர்கள். அந்த கடிதத்தில் கிருஷ்ணா எழுதியிருந்தார், அப்பா, நான் வீட்டை விட்டு வெளியேறுகிறேன், என்னை எங்கும் தேடாதே.
அடுத்த நாள் ஜனவரி பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு அன்று கிருஷ்ணாவின் தந்தை சுந்தர்க்கு அந்த கடிதம் கிடைத்தது. இரவு முழுவதும் மகனை தேடிக் கொண்டிருந்தபோது இந்த கடிதம் அவரை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. கடிதத்தை மீண்டும் மீண்டும் படித்து அது உண்மையா பொய்யா என்று யோசித்துக் கொண்டிருந்தான். ஆனால் அவரது மகன் கிருஷ்ணா கடிதத்தில் கையெழுத்திட்டார். மேலும் அவரது கையெழுத்தும் அவரது மகனின் கையெழுத்துடன் பொருந்தியது. அந்த கடிதத்தில் ஏதோ தவறு இருப்பதாக நினைத்தாலும் அதையே தொடர்ந்து யோசித்துக் கொண்டிருந்தான். இப்போது நேரத்தை வீணடிக்காமல் காவல் நிலையம் சென்று காணவில்லை என்று புகார் அளித்தார். ஆனால் அடுத்த ஒரு வருடமாக கிருஷ்ணனை பற்றிய எந்த விவரங்களையும் போலீசாரால் கண்டுபிடிக்க முடியவில்லை. இதுவரை நான் சொன்னதிலிருந்து மிஸ்ஸிங் கேஸ் என்று நினைக்கிறீர்களா? உண்மையில் இந்த சம்பவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் நடந்தது. அரசியல் சூழ்நிலை காரணமாக இந்தியாவில் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டது. எமர்ஜென்சி என்றால் மாநில அரசுக்கோ மக்களுக்கோ எந்த உரிமையும் இருக்காது. மத்திய அரசு நினைப்பதும் சொல்வதும் தான் நடக்கும். அந்த நேரத்தில் இந்தியா அதிக அளவு கட்டுப்பாடு மற்றும் கட்டுப்பாடுகளால் பாதிக்கப்பட்டது.
இந்த அவசர நிலையை பிரதமர் இந்திரா காந்தி அறிவித்தார். இந்தியா இந்த நிலையில் இருந்தபோது கிருஷ்ணா காணாமல் போனார். ஒரு வருடம் கழித்த மார்ச் இருபத்தி மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு புனேயின் மூலா முத்த ஆற்றின் அருகே ஒருவர் நடந்து சென்று கொண்டிருந்தார். குடிபோதையில் இருந்ததால் நேராக நடக்க முடியவில்லை. அவர் நடந்து சென்றபோது ஆற்றில் நான்கு பேர் ஏதோ செய்து கொண்டிருப்பதை பார்த்தார். அந்த மங்கலான வெளிச்சத்தில் இரவு நேரம் என்பதால் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை அவனால் பார்க்க முடியவில்லை. உடனே மூலையில் ஒளிந்து கொண்டு அவர்கள் அவ்விடத்தை விட்டு வெளியேறிய பின் ஆற்றில் அவர்கள் நின்றிருந்த இடத்திற்கு சென்று அங்கிருந்ததை பார்த்தான். அதை பார்த்ததும் பதறிப்போய் கீழே விழுந்து ஓடினான். அருகிலிருந்த காவல் நிலையத்தில் நின்றார்.
அலறி அடித்தபடி காவல் நிலையத்துக்குள் சென்ற அவர் தான் பார்த்த விஷயங்களை இன்ஸ்பெக்டர் தினேஷ் சிங்கிடம் கூற முயன்றார். ஆனால் அவர் குடிபோதையில் இருந்ததால் தினேஷால் அவர் என்ன பேசுகிறார் என்பதை புரிந்து கொள்ள முடியவில்லை. குடித்துமிட்டு கதறிக்கொண்டிருப்பதாக நினைத்தான். இப்போது கான்ஸ்டபிள்கள் அவரை மறுநாள் காலை விசாரிக்க லாக்கப்பில் வைத்தனர்.
ஒட்டுமொத்த புனே மக்களையும் பயமுறுத்தும் இந்த சம்பவத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்க அந்த குடிகாரன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்திருந்தான் என்பது அப்போது தினேஷுக்கு தெரியவில்லை. அடுத்த நாள் மார்ச் இருபத்து நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழு அன்று தினேஷ் குடிகாரனை அழைத்து காலையில் விசாரித்தார். இப்போது அவர், சார், நான் ஆற்றங்கரையோரம் நடந்து கொண்டிருந்தபோது ஆற்றினுள்ளே நான்கு பேர் ஏதோ செய்து கொண்டிருந்தனர். அவர்கள் சென்ற பிறகு அங்கு சென்று பார்த்தபோது ஆற்றில் இரும்பு ஏணியில் சடலம் மிதப்பதைக் கண்டேன் என்றார். இதைக் கேட்டு அதிர்ச்சியடைந்த போலீசார் உடனடியாக அங்கு சென்றனர். ஆனால் அவன் சொன்னது போல் எதுவுமில்லை. தினேஷ் அவனை மீண்டும் பூட்டிவிட்டு ஆறு முழுவதும் தேட ஆரம்பித்தான். அவர்கள் தேடியபோது மாலையில் ஆற்றில் கான்ஸ்டபிள் ஒருவர் சடலமாக கிடந்தார். விசாரணையில் அனில் கோகாய் என்பது தினேஷுக்கு தெரிய வந்தது. இப்போது அனில் கோகலேவை பார்த்த அனைவரையும் காவல் நிலையத்திற்கு அழைத்து விசாரணையை ஆரம்பித்தனர். விசாரணைக்கு வந்த நான்கு பேரையும் பார்த்த குடிகாரன் அதிர்ச்சியில் அலறினான்.
நான் அவர்களை பார்த்தேன், அவர்கள் அவரை கொன்றிருக்க வேண்டும் என்று அவன் கத்தினான். ஆனால் போலீஸ் விசாரணையில் நால்வரும் கல்லூரி மாணவர்கள் என்பது தினேஷுக்கு தெரிய வந்தது. அவர்களிடம் நட்பாக விசாரிக்க ஆரம்பித்த தினேஷ் கொலையை பற்றி ஏதாவது தெரியுமா என்று கேட்டான். அப்போது அவர்களில் ஒருவரான ஆதித்யா, சார், அனில் கோகாய், கிருஷ்ணா ஹெக்டே கொலைகளும் இதே மாதிரிதான். விசாரணைக்கு பின் அனைவரையும் அவர்களது வீட்டிற்கு தினேஷ் அனுப்பி வைத்தார். அதே சமயம் அவர்களை கண்காணிக்க மஃப்டி போலீசாரையும் அனுப்பினார். தினேஷ் கவனித்துக் கொண்டிருந்ததற்கு காரணம் குடிகாரன் அல்ல. அவர்களில் ஒருவர் அனில் கோகாய் மற்றும் கிருஷ்ண ஹெக்டே கொலைகளும் இதே முறையை பின்பற்றியதாக கூறினார். அங்கே தினேஷ் அவர்களை சந்தேகிக்க ஆரம்பித்தான். அப்போதிருந்து கிருஷ்ண ஹெக்டேவின் வழக்கு காணாமல் போனது அல்லது கடத்தல் வழக்கு என்று அவர் நினைத்தார். இது கொலை என்று இந்த சிறுவர்கள் கூறியதும் தினேஷ் அவர்களை கண்காணிக்க ஆரம்பித்தார். இப்போது இந்த சிறுவர்களை கண்காணிக்க சென்ற மஃப்டி போலீசார் டீ கடையில் நின்றிருந்த இரு சிறுவர்களை ஒட்டு கேட்க ஆரம்பித்தனர்.
ஒரு பையன் கேட்டான், ஏ, போலீசார் எங்களை சந்தேகிக்கிறார்களா? அதற்கு மற்றவர், அதை எங்கள் முதலாளி பார்த்துக் கொள்வார் என்றார். அவர்களின் முதலாளி வேறு யாரும் அல்ல, ஆதித்யாதான். இது போதாதென்று நான்கு பேரையும் போலீசார் கைது செய்தனர். விசாரணையில் அவர்களின் வாக்குமூலத்தை கேட்ட தினேஷ் அதிர்ச்சியடைந்தார். கான்ஸ்டபிள், கல்லூரி மாணவர்களால் இதை செய்ய முடியுமா? அவர்கள் என்ன ஒப்புக்கொண்டார்கள் சார்? காகிதத்தில் எதையோ எழுதிக் கொண்டிருந்த கான்ஸ்டபிள் கேட்டார். போலீஸ் விசாரணையில் கல்லூரி மாணவர்கள் இதை ஒப்புக்கொண்டனர் என்று சொல்லிவிட்டு அவர்கள் சொன்னதை சொல்ல ஆரம்பித்தான் தினேஷ்.